நமது Tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரெண்டு வண்டி ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்துக்குள்ள இந்த ரெண்டு வண்டி. பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு பாருங்க, சிங்கிள் அரிப்பு கூட கிடையாது. ஃபுல் ரீபெயிண்ட் பக்காவா பண்ணியிருக்காங்க. சாதா இன்ஜின் இருந்தா சொல்லுங்கன்னு கேட்ட நண்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான வண்டி அவைலபிளா வந்திருக்கு. அந்த டோர் அப்படியே அந்த அடைக்கிறதெல்லாம் பாருங்க, அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. ரெண்டு வண்டியை பத்தி தான், லோ பட்ஜெட் வண்டியை பத்தி தான் பார்த்து தெரிஞ்சு போறோம். வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மொத்தத்திலே ரெண்டு வண்டி ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்துக்குள்ள இந்த ரெண்டு வண்டி, அதுவும் டாடா இண்டிகோ சாதா இன்ஜின் டிடிஐ இன்ஜின் இருக்கக்கூடிய இந்த வண்டியை பத்தி பார்க்க போறோம். எஃப்சி முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இன்னும் அஞ்சு வருஷம் உங்களுக்கு ஃபுல்லா கரண்டா இருக்கு. ஏழாம் மாசம் வரைக்கும் இல்ல இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்க அப்படின்னா வண்டி சும்மா பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு பாருங்க, சிங்கிள் அரிப்பு கூட கிடையாது. ஃபுல் ரீபெயிண்ட் பக்காவா பண்ணியிருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட். இந்த ரெண்டு வண்டியை பத்தி தான், லோ பட்ஜெட் வண்டியை பத்தி தான் பார்த்து தெரிஞ்சு போறோம். வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், கரெக்டா கடையம் பக்கம் மாதாபுரம் அப்படிங்கிற இடத்துல நீங்க இந்த வண்டியை வந்து பார்க்கணும். வீடியோ ஃபுல்லா எண்டு வரைக்கும் பாருங்க. இவங்க நம்பர் ஸ்கிரீன்ல ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வண்டியை ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்கா தனியா ஒவ்வொரு வண்டியா நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்டா நம்ம லைனப்ல பார்க்கக்கூடிய வண்டி ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் சாலிடா மைலேஜ் தரக்கூடிய ஒரு டாடா இண்டிகோ எல்எஸ் சாதா இன்ஜின், அப்படியே ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு. பாடி அவுட்லைன் பாருங்க, இதுல வந்து ரேப்பிங் பண்ணியிருக்காங்க, ஸ்டிக்கர் ரேப்பிங் பண்ணியிருக்காங்க. அது நல்ல குவாலிட்டியாவே இருக்கு. வண்டியை நீங்க நேரில் பார்க்கும்போது இதே குவாலிட்டியை வந்து எதிர்பார்க்கலாம். வண்டியோட அப்பியரன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, சில்வர் கலர்ல வண்டி நல்லாவே இருக்கு. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி நாலு ஏழாம் மாசத்து வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏழாம் மாசம் வரைக்கும் கரண்டா இருக்கு. டிக்கி ஸ்பேஸோட வரக்கூடிய வண்டி. சைலுக்குலாம் பாருங்களேன், உள்ள இன்டர்லாம் பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, அருமையா இருக்கும். நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பெர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சாதா இன்ஜின் இருந்தா சொல்லுங்கன்னு கேட்ட நண்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான வண்டி அவைலபிளா வந்திருக்கு. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான். வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்டா இருக்கு. ரேட் இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி உங்களால எடுக்க முடியும். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு வண்டி. அவுட்டுக்குலாம் பாருங்க, எஃப்சி எல்லாமே கரண்ட் தான். ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமா அந்த ரெண்டு ஓனர் மெயின்டெனன்ஸ்ல இருந்தா எப்படி இருக்கும், எக்ஸ்டீரியர் எப்படி நீட்டா இருக்கும், அதே மாதிரி இன்டீரியரும் எக்ஸ்ட்ரானரியா இருக்கும். சைடுக்குலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த டோர் அப்படியே அந்த அடைக்கிறதெல்லாம் பாருங்க, அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. என்னைக்கு ஒரு அதாவது லோ பட்ஜெட் வண்டி லோ மாடல் எப்படி இருக்குமோ நீங்க ஒரு திங்கிங்ல வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட் குவாலிட்டி கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைடு பாருங்க, பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. இன்டீரியர்லாம் தாறுமாறா இருக்கு. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் இந்த வண்டியில பெரும்பாலும் இல்லை. வண்டி அந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு. இந்த பேக் சைட்ல இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. இந்த வண்டிக்கு இன்னொரு லுக்கு ஒரு ப்ரீமியமா இருக்குன்னு சொல்லலாம். டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு எல்லா டயருமே உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் பாருங்க, நல்லா இருக்கும். இது ஒரு கார்பரேட் இன்ஜின்.
டோர் பேட் சைடு வியூலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ளோர் மேட்டு கட் மேட் கிடக்கு. பேக் சைடு வியூ பாருங்க. சீட் கவர் எல்லாமே அந்த ப்ரீவியஸ் கஸ்டமர் தான் வந்து போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசுவாங்களா. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எயிட் ஹண்ட்ரட் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா. இண்டிகோ வேணும் அப்படின்னா டீசல் வண்டியில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இது ஒரு அறுபத்தி எட்டாயிரம் ரூபா. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரெண்டு கார் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இவங்களை Contact பண்ணிக்கோங்க. நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நேரில் ஒன் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான லோ பட்ஜெட் வண்டிகளோட வீடியோஸ் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.